Praise Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களையும் சோத்திரத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தேவனாகிய கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆண்டவர் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாட்களில ஒவ்வொரு நாளும் உண்மையை குறித்ததான வார்த்தையை நம்ம கேட்டுக்கொண்டு வருகிறோம். வேத புத்தகத்துல யாரெல்லாம் உண்மையா இருந்தாங்க, உண்மையா இருந்ததுனால அவங்களை என்னென்ன ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளாங்க, என்னென்ன நன்மைகளை அடைஞ்சாங்க, அந்த உண்மை அவர்களுக்குள்ள இருந்ததுனால அது எப்படி அவங்களுக்கு அந்த உயர்வு வந்தது, மேன்மை வந்தது, ஆசீர்வாதம் வந்தது என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டு வருகிறோம். பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையிலும் கூட உண்மை உள்ளவர்களாய் இருக்கும்போது அநேக நன்மைகளையும் அநேக ஆசீர்வாதங்களையும் நீங்க பெறுவீர்கள். God bless you. இன்றைக்கும் ஒருவருடைய உண்மையை குறித்து நாம் பார்க்க போகிறோம். இந்த நாளிலும் கூட தீமோத்தேயுவின் உண்மை. 1 கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். 1 கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் 4:17. இது நிமித்தமாக எனக்கு பிரியமும் கர்த்தருக்குள் உண்மையும் உள்ள என் குமாரனாகிய தீமோத்தேயுவை உங்களிடத்தில் அனுப்பினேன். நான் எங்கும் எந்த சபையிலும் போதித்து வருகிற பிரகாரம் கிறிஸ்துவுக்குள்ளான என் நடக்கைகளை அவன் உங்களுக்கு ஞாபகப்படுத்துவான். இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயு என்கிறதான ஒரு மனிதனை குறித்து அவர் சொல்லுகிறார். இந்த தீமோத்தேயு என்கிற இந்த மனுஷன் எப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிறான் என்பதை இவர் சுட்டி காட்டுகிறார். தீமோத்தேயுவை ஆவிக்குரிய ரீதியில, ரட்சிப்புக்குள்ள, தேவ பக்தியில, கர்த்தருடைய வார்த்தையில, Praise the Lord, அவர் எவ்விதமாய் நடக்க வேண்டும் என்றுதான வார்த்தையில கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த பவுல் அதிகமாய் அவரை கர்த்தருக்குள் நடத்துகிறார். அந்த வகையில இந்த தீமோத்தேயு குறித்து சொல்லும்போது அவர் சொல்றாரு, எனக்கு பிரியமும் கர்த்தருக்குள் உண்மையும் உள்ள குமாரனாகிய என் குமாரனாகிய தீமோத்தேயு அப்படின்னு சொல்றார். ஹல்லேலூயா. ஆக்சுவலா உண்மை என்கிற வார்த்தையை ஒவ்வொரு நபர்களுடைய வாழ்க்கையில, உங்களுடைய வாழ்க்கையில எப்படி கண்டுபிடிப்பது? ஒரு மனுஷன் உண்மையா இருப்பது எப்படி கண்டுபிடிப்பது என்று சொல்லி நாம் பார்க்கும்போது, ஒரு மனுஷன் உண்மையா இருக்கிறான் அப்படின்னு சொன்னா அவனுடைய நடக்கையில நாம் பார்க்கலாம், அவனுடைய பேச்சில நாம் பார்க்கலாம், அவனுடைய ஆக்டிவிட்டிஸ், அவனுடைய பழக்க வழக்கங்கள் மூலமா நம்ம பார்க்கலாம்.
அதே போல ஒவ்வொரு விஷயத்துல ஒவ்வொரு காரியத்துல நடக்கிற விதங்களை கொண்டு, பேசுகிற விதங்களை கொண்டு, அவங்களுடைய எல்லா பழக்க வழக்கங்களை கொண்டு இவங்க எப்படிப்பட்டவங்க என்பதை நாம் ஜட்ஜ்மெண்ட் பண்ணலாம். அந்த வகையில உண்மை உள்ளவர்களை நாம் எப்படி கண்டுபிடிப்பது என்று சொன்னால், அவர்களுடைய நடக்கைகளை வைத்து, அவர்களுடைய உண்மையை வைத்து, அவர்களுக்குள்ள இருக்கிற உண்மையான காரியங்களை வைத்து, அவர்களுடைய நல்ல சாட்சிகளை வைத்து, அவர்களுடைய நல்ல பண்புகளை வைத்து இவங்க உண்மையானவங்க அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கலாம். பிரியமானவர்களே, அந்த உண்மையானவங்களுக்கு வருகிற ஆசீர்வாதம் ஏராளம் ஏராளம். அதனாலதான் இவ்வளோ நாட்களா நாம உண்மையை குறித்ததான வார்த்தையை நாம் கேட்டுக்கொண்டு வருகிறோம். நம்ம ஆண்டவர் இரட்சகரமா இருக்கிற இயேசுவும் அவர் உண்மையை எதிர்பார்க்கிறார். ஏன்னா அவர் உண்மை உள்ளவர். Praise the Lord. ஆக நம்மிடத்திலையும் அருமை நாதர் இயேசு உண்மையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். அந்த உண்மை நமக்குள்ள வர வேண்டும் என்று சொல்லி இப்பொழுதும் கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, உண்மை இல்லாத நாம் ஒரு வாழ்க்கை வாழ்வோம் என்றால் அது சாட்சி கெட்ட ஒரு வாழ்க்கை, அது ஆசீர்வாதத்தை கொண்டு வராத ஒரு வாழ்க்கை, அது சாட்சியை ஏற்படுத்தாத ஒரு வாழ்க்கை, அது நன்மையை வரவிடாத ஒரு வாழ்க்கை. அதனால இந்த வார்த்தை கேட்கிற பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தை கேட்கிற நீங்க எல்லாவற்றிலையும் எல்லா காரியத்திலையும் நீங்க உண்மை உள்ளவர்களாய் நடக்க பாருங்கள். அது உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கும். இந்த தீமோத்தேயு குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு நல்ல சாட்சி கொடுக்கிறார் பாருங்க. அவர் உண்மை உள்ளவர், அவர் உண்மை உள்ளவர் என்கிறதான சாட்சிய வார்த்தையை இந்த தீமோத்தேயு குறித்து பவுல் அழகா சொல்றாரு. Praise the Lord. ஒவ்வொருத்தரும் சொல்லலாம், நான் உண்மையா தான் இருக்கிறேன், நான் உண்மையா நடக்கிறேன், நான் யார் தெரியுமா, நான் எப்படி நடக்கிறேன் தெரியுமா, உனக்கு தெரியாது, உனக்கு தெரியாது அப்படின்ற விதமா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா சொல்லலாம். நான் உண்மையா இருக்கிறேன்னு சொல்லி, நான் பரிசுத்தமா இருக்கிறேன்னு சொல்லி, நான் நல்லவன் சொல்லி ஒருத்தரும் சொல்லிக்க கூடாது. நீங்க உண்மையா இருக்கிறத மற்றவங்க பார்த்து உங்களுக்கு சொல்லணும். அதுதான் உண்மை. இவங்க எவ்வளவு உண்மையானவங்க, இவங்க எவ்வளவு நேர்மையானவங்க, இவங்க வார்த்தையில எவ்வளவு உண்மை இருக்கிறது அப்படின்றதெல்லாம் மற்றவங்க தான் நம்மளை பார்த்து சொல்லணும். நம்ம எவ்வளவு உண்மை உள்ளவர்களாக இருக்கிறோம் என்பது. அதுதான் ஒரு பெரிய ஆசீர்வாதம், அதுதான் ஒரு பெரிய நன்மை, அதுதான் ஒரு பெரிய மேன்மை. ஹல்லேலூயா. இந்த இடத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த தீமோத்தேயுவை பார்த்து அவர் சொல்லுகிறார், எனக்கு பிரியமான உண்மையுள்ள ஊழியக்காரன் என்று. அவர் தேவனுடைய வேலையை செய்கிறாரோ அல்லது உலகத்தின் வேலையை செய்கிறாரோ ஒரு பக்கம் இருக்கட்டும், ஒரு மனுஷனுக்குள்ள அந்த உண்மை இருக்கிறத கண்டுபிடிச்சி பேசுற அந்த வார்த்தை இருக்கு பாருங்க, அதுதான் ஒரு மனுஷனுக்கு மேன்மை. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். தீமோத்தேயுக்கு எழுதின நிருபத்துல நாம் இந்த தீமோத்தேயு பத்தி நாம் பார்க்கும்போது, தீமோத்தேயு குறித்து நாம் பார்க்கும்போது 1 தீமோத்தேயுக்கு எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல வாசிக்கும் போது பவுல் சொல்றாரு, விசுவாசத்தில் உத்தம குமாரனாகிய தீமோத்தேயுக்கு எழுதுகிறதாவது. விசுவாசத்தில் உத்தம குமாரனாகிய தீமோத்தேயு அப்படின்னு எழுதுறாரு. அதே 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்துல வாசிக்கும் போது குமாரனாகிய தீமோத்தேயுவே அப்படின்னு உரிமையா கூப்பிடுறாரு. அவர் பெத்தெடுத்த குமாரனா இந்த தீமோத்தேயு இல்லாவிட்டாலும் ஆவிக்குரிய வழியில இவனை பெற்றெடுக்கிறார், ரட்சிப்புல, ஆவிக்குரிய ரீதியில. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இந்த தீமோத்தேயுவை பார்த்து பவுல் உரிமையோடு, என் குமாரனே, உத்தம குமாரனே, எனக்கு பிரியமும் உண்மையும் உள்ள குமாரனே என்று அவர் அழைக்கிறார் பாருங்க. அந்த பேர் Praise the Lord. தேவனை இயேசுவை பின்பற்றுகிற ஒவ்வொருவரும் பெற வேண்டும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, உண்மையுள்ள மனுஷன் தான் பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களை பெறுவான். இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவை பார்த்து சொன்னாரு, எனக்கு பிரியமும் கர்த்தருக்குள் உண்மையும் உள்ள என் குமாரனாகிய தீமோத்தேயுவை அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறார். இந்த வார்த்தை கேட்கிற பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில Praise the Lord, மற்றவர்களிடத்திலிருந்து நீங்க உண்மை உள்ளவர்கள் என்று பேர் எடுங்க, அது உங்களுக்கு ஆசீர்வாதம். கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களாக இருந்தாலும் நீங்க உண்மை உள்ளவர்களாக இருக்கும்போது ஒவ்வொரு விஷயத்துல, ஒவ்வொரு காரியத்துல, ஒவ்வொரு வேலையில நீங்க அதிகமாக உயர்த்தப்படுவீங்க, அதிகமாக நீங்கள் மேன்மடைவீங்க, அதிகமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. பிரியமானவர்களே, உண்மையுள்ளவர்களாக இருங்க. அந்த உண்மையுள்ள மனுஷன் தான் பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை பெறுவான். எல்லாரும் ஆசீர்வாதங்களை விரும்பணும், ஆசீர்வாதம் கிடைக்கணும், ஆசீர்வாதமா வளரணும்னு தான் உங்களுக்கு விருப்பம். ஆனா அந்த உண்மை உங்களுக்குள்ள இருக்கும்போது நீங்க எதிர்பார்க்கிற ஆசீர்வாதங்களை கண்டிப்பா உங்களால் பெற்றுக்கொள்ள முடியும். ஒவ்வொரு விஷயத்துல, ஒவ்வொரு காரியத்துல உண்மை உள்ளவர்களா இருங்க.
ஓனரானாலும், எஜமானனா இருந்தாலும், பாஸ்டராக இருந்தாலும், மற்ற தாய் தகப்பனா இருந்தாலும், யாரா இருந்தாலும் சரி, உங்களை பார்த்து சொல்லணும் உண்மை உள்ளவன் என்று. அந்த பேரை இந்த தீமோத்தேயு வாங்கினார். ஹல்லேலூயா. அவர் செய்த ஊழியமும் அவர் நடந்த நல்ல நடக்கையும் உண்மை உள்ளதாக இருந்தது, சாட்சிக்குரிய வாழ்க்கை. அந்த பேரை நாம் எடுப்போம். ஆண்டவர் நம்மை நிறைவு ஆசீர்வதிப்பார். நல்ல தகப்பனே, உன் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட கர்த்தாவே, உண்மையை குறித்ததான வார்த்தை நாங்கள் வாசித்தோம். தீமோத்தேயுனுடைய உண்மையை குறித்து நாங்கள் பார்த்தோம் ஆண்டவரே, கேட்டோம் ஆண்டவரே. தீமோத்தேயுக்குள்ளே இருந்த அந்த உண்மையை அப்போஸ்தலனாகிய பவுல் எடுத்து காண்பிக்கிறார். இது போல ஆண்டவரே, நாங்களும் இந்த வார்த்தை கேட்டிருக்கிற ஒவ்வொருவரும் மற்றவங்க கிட்ட இருந்து நாங்கள் உண்மை உள்ளவர்கள் என்று பெயர் எடுக்க அப்படிப்பட்ட வாழ்க்கை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. தகப்பனே, அடுத்தவங்களை வேதனைப்படுத்துகிற வாழ்க்கை, கஷ்டப்படுத்துகிற வாழ்க்கை, துன்பப்படுத்துகிற வாழ்க்கை ஆண்டவரே, அழ வைக்கிற வார்த்தை தகப்பனே வேண்டாம். தகப்பனே, எல்லாருக்கிட்டே இருந்தோம் ஆண்டவரே நாங்கள் நல்ல பேர் எடுக்க கர்த்தர் கிருபை செய்யும். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே உண்மை உள்ளவர்கள், நல்லவர்கள் என்று பெயர் எடுக்க, நற்சாட்சி உள்ளவர்களாய் வாழ கர்த்தர் கிருபை தாரும், உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you, God bless you, God bless you.